Hello guys, and 30 days English speaking challenge வீடியோல இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா since, for and from இது மூணுக்குமான டிஃபரன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். And let's get started. So first one பாத்தீங்க அப்படின்னா since and forக்கான difference. இது எல்லாமே நம்ம வெவ்வேறு ரீசன்ஸ்க்காக யூஸ் பண்ணாலும் கூட நம்மளுக்கு மெயினாக கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா டைமை ஸ்பெசிஃபை பண்றப்ப இந்த மூணுமே டைமை ஸ்பெசிஃபை பண்ணக்கூடிய ப்ரப்போசிஷன்ஸ். ஸோ அப்படி ஸ்பெசிஃபை பண்ணுறப்ப எந்தெந்த கேஸில் எதை எதை யூஸ் பண்ணணுன்றதுல will get confused at time. So அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் we are going to clarify. So first one பார்த்தீங்க அப்படின்னா since. Since அப்படின்றது நீங்கள் எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமுக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டார்டிங் பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதோட எண்டிங் பாயிண்ட் தெரியவில்லை. அது I am unaware of the ending point. Ending point பற்றி அங்கே எதுவுமே தெரியலை, ஒன்லி ஸ்டார்டிங் பாயிண்ட் மட்டும் இருக்கு. ஸோ அப்படின்ற கேஸ்ல சின்ஸ் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ I have been teaching since 1 PM. அப்போ நான் ஒரு மணில இருந்து டீச் பண்ணி கொண்டிருக்கிறேன், எப்போ முடிப்பேன்லாம் தெரியல. ஆனா அப்போல இருந்து இப்ப நான் பேசிட்டு இருக்கிற இந்த சமயம் வர பேசிக்கொண்டு டீச் பண்ணி கொண்டிருக்கிறேன். For example, I have been living in this house for 10 years. நான் 10 வருட காலமாக இந்த வீட்டில் வசித்துக் கொண்டிருக்கிறேன். For example, the tea shop is here since 1998. 1998ல இருந்து இந்த டீ ஷாப் இந்த இடத்துல தான் இருக்கு. அப்போ I'm unaware of when the tea shop will be shifted. So அதை பத்திலாம் எனக்கு தெரியல. ஆனா இப்போ வர முன்னாடியில இருந்து இப்போ வர இங்க இருந்துட்டு இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ ஸ்பெசிபிக் பாயிண்ட் ஆஃப் டைமை கொடுத்துருக்காங்க பாஸ்ட்ல அண்ட் அதோடைய எண்ட் பாயிண்ட் கொடுக்கவில்லை அப்படின்னா அந்த இடத்துல you can use since, right? For example, இங்க 1 2 3ன்னு இருந்துச்சுன்னா இந்த ஒரு மணியையோ இல்லை 2 மணியையோ 3 மணியையோ இந்த மாதிரியான ஸ்பெசிஃபிக் பாயிண்ட் ஆஃப் டைமை பாஸ்ட்ல இண்டிகேட் பண்றப்போ அங்க நீங்க சின்ஸ் யூஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா, so coming to the next one, for. For அப்படின்றது ஒரு டியூரேஷனை குறிக்கும், ஒரு பீரியட் ஆஃப் டைமை குறிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எப்படி சின்ஸ் அப்படின்றது எக்ஸாக்ட் ஸ்பெசிஃபிக் பாயிண்ட் ஆஃப் டைமை குறிச்சிச்சோ அதே மாதிரி ஃபார்ன்றது 2 மணி நேரம், 3 மணி நேரம், 2 நாள், 5 நாள், ஒரு வாரம், ஒரு வருடம் அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் பீரியட் ஆஃப் டைமை குறிக்கும். ஓகே, ஸ்டார்டிங் பாயிண்டோ எண்டிங் பாயிண்டோ மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனால் அந்த டியூரேஷனை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அந்த டோட்டல் காலத்தை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. So coming to this one, ஒரு மணியா, 2 மணியா, 3 மணியான்றது தெரியாது. ஆனா டோட்டலா 3 மணி நேரம். I been teaching for 3 hours. நான் 3 மணி நேரமாக நடத்தி கொண்டே இருக்கிறேன். அப்போ when I started, when I'm going to end, I'm unaware, but I know the particular person is teaching here for 3 hours, right? So இதே இது ஃபார் ஃப்ரம் எப்போ யூஸ் பண்ணுவோம் எல்லாமே நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி உங்களுக்கு காட்டினா இன்னும் நல்லா புரியும். ஃபார் அப்படின்றது ஒரு டியூரேஷனை குறிக்கும். இது எல்லாத்துக்குமே கண்ணை மூடிட்டு இந்த சின்ஸ் அண்ட் ஃபாருக்கு பர்ஃபெக்ட் டென்ஸ் தான் நீங்க யூஸ் பண்ணணும். பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும். அது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸாக இருக்கலாம், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூவஸாக இருக்கலாம், இல்லை பாஸ்ட் பர்ஃபெக்டாக இருக்கலாம், இல்லை பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூவஸாக இருக்கலாம். ஆனால் பர்ஃபெக்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். எப்படி யூஸ் பண்ணணும்? இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் யூஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா, I been teaching, I was teaching சொல்லலை, ஐ பீன் டீச்சிங். அப்போ ஐ ஆம் டீச்சிங்னு சொல்லலை, ஐ பீன் டீச்சிங் தான் சொல்கிறேன். ஏன்னா அது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அப்போ எனக்கு தெரியும் the action which has happened in past and its effect is still continuing அப்படின்னாலோ, இல்லை இந்த ஆக்ஷன் இந்த பாயிண்ட் ஆஃப் டைம் வரைக்கும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னாலோ, அங்க என்ன யூஸ் பண்ணணும்? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணணும்னு தெரியும். இதே மாதிரி பாஸ்ட்ல ஒரு விஷயம் நடந்து அதோடைய இஃபெக்டும் கண்டினியூவஸா ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் டைம் வரைக்கும் நடந்து முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அங்க பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும். கரெக்டா? அப்போ எப்போல்லாம் சின்ஸ் அண்ட் ஃபார் யூஸ் பண்றோமோ அங்கெல்லாம் பர்ஃபெக்ட் டென்ஸ் வரணும். ஒன்னு பாஸ்ட் ப்ரெசன்ட் பர்ஃபெக்டா இருக்கலாம், இல்ல பாஸ்ட் பர்ஃபெக்டா இருக்கலாம். ஸோ இங்க பாருங்க, ஃபார் அப்படின்றது I am staying here for one day, for one week, for one year, for few hours. So ஒரு டியூரேஷனை மென்ஷன் பண்றதுக்கு நம்ம ஃபார் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஐ இப்போ தான் சொன்ன அதே எக்ஸாம்பிள். அண்ட் அடுத்தது சின்ஸ். சின்ஸ் அப்படின்றது ஸ்டார்டிங் பாயிண்ட் தெரியும், but I am unaware of the ending point. For example, I was since I was born, அதாவது நான் பிறந்ததுல இருந்தே. அப்போ நான் பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும். I know her since I was born. அப்போ நான் பிறந்ததுல இருந்தே உங்களை எனக்கு தெரியும். அப்போ இப்போ வரை எனக்கு தெரியும். கரெக்டா? It doesn't have a end point, right? அதுக்கு வந்து ஒரு எண்ட் பாயிண்ட் கிடையாது. இப்போ வர உங்களை எனக்கு தெரியும். கரெக்டா? இனி தெரியாம போக வாய்ப்பு இருக்கா? இல்ல. சரியா? அதே மாதிரி இங்க 1990 ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் டைம் கொடுக்குறப்போ, for example, this company is here since 1990. 1990ல இருந்து இந்த கம்பெனி இங்க இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி since morning, since evening. So என்ன பாயிண்ட் ஆஃப் டைம் கொடுத்திருந்தாலும் அப்போல இருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் you can use since. I have known Reena since I was a child.
நான் குழந்தையா இருந்த போல இருந்து எனக்கு ரீனாவை தெரியும். ஓகே, அப்போ இப்போ வர தெரியும் அவங்கள. அப்போ இங்க என்ன டென்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன்? Have known, present perfect use பண்ணியிருக்கேன், right? Okay, and coming to from. From எப்போ யூஸ் பண்ணுவோம்னா, இந்த எனக்கு தெரியும், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் சின்ஸ் வந்து ஒரு பாஸ்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகுறத யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது தெரியும். பட் இந்த ஃப்ரம் அப்படின்றதும் ஸ்டார்டிங் பாயிண்ட்டை தான் குறிக்கும். பட் எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த கேஸ் தவிர்த்து இருக்கக்கூடிய விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணலாம். For example, I will come since டுமாரோன்னு சொல்ல முடியுமா? இல்லை, ஏன்னா சின்ஸ்னாலே பாஸ்ட்ல நடந்து இப்போ வர இருக்கக்கூடிய விஷயங்களை குறிக்கக்கூடியது. அப்போ அங்கே சின்ஸ் யூஸ் பண்ண முடியாது. பட் அந்த இடத்துல நீங்கள் ஃபார் யூஸ் பண்ணலாம். I will come tomorrow, sorry, school reopens from tomorrow. நாளையிலேருந்து ஸ்கூல் வந்து ரீஓப்பன் ஆகும். நாளையிலேருந்து நீ ஸ்கூலுக்கு வரலாம். You can come to school from tomorrow. So நாளையில இருந்து, அப்போ ஃபியூச்சர் டென்ஸுக்கு நீங்கள் ஃப்ரம் யூஸ் பண்ணலாம். இந்த சின்ஸ் தவிர்த்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஃப்ரம் யூஸ் பண்ணலாம். அண்ட் முக்கியமாக எப்போ ஃப்ரம் யூஸ் பண்ணலாம்னா, எப்போல்லாம் இந்த மாதிரி starting point and ending point கொடுத்துருக்காங்களோ அப்போ ஃப்ரம் யூஸ் பண்ணலாம். For example, the party will be from 10 a.m. to 12 p.m., so 12 noon. அப்போ பார்ட்டி வந்து 10 AMல இருந்து 12 நூன் வரை நடக்கும். எனக்கு தெரியும், என்ன தெரியும்? சின்ஸ்னா எண்டிங் பாயிண்ட் தெரியாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ ஃப்ரம் இருந்துச்சு அப்படின்னா எண்டிங் பாயிண்ட் தெரிகிற கேஸ்ல நீங்க தாராளமா என்ன யூஸ் பண்ணணும்? ஃப்ரம் தான் யூஸ் பண்ணும். அங்கே சின்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. Since 10 a.m. to 12 noon அப்படின்னு போடக்கூடாது, அது தவறு. ஏன்னா எண்டிங் பாயிண்ட் தெரியாத கேஸில் தான் சின்ஸ் யூஸ் பண்ணணும். பட் ஃப்ரம் பொறுத்த வரைக்கும் எண்டிங் பாயிண்ட் இருக்கு அப்படின்னா அங்கே தாராளமாக ஃப்ரம் டு பொலந்து இப்போ வர. ஸோ ஃப்ரம் அண்ட் டு ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா காரலேட்டிவாக நம்ம யூஸ் பண்ணுவோம். அண்ட் இப்போ உங்களுக்கான question, answer this question. So இதுதான் இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க்.